இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களிலும் மிகவும் கொடிதான ஒரு காலம் கடைசி நாட்களாக இருக்குது. வேத சத்தியங்களை சரியாக பகிர்ந்து கொள்ளாதபடிக்கு இருக்கிற ஒரு காலமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக கவனிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவார். சரி, இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறது நம்மை செழிப்பாக்குகிற தேவன். நீங்களும் நானும் உலகத்தில் செழிப்பை தேடி எங்கெங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கிறோம். உலக செழிப்பு மாயையான ஒரு காரியங்கள், அது இல்லை. தேவன் நம்ம எப்படி செழிப்பாக்குகிறார், அந்த செழிப்பில் நாம் வளரும்போது இந்த உலகத்தின் தேவைகள் எல்லாம் உங்களுக்கு கூடவே கொடுக்கப்படும். அதான் அவர் சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்க. உங்களுக்குள்ள உங்கள் இல்லை உள்ளான மனிதனில் இதை தேடும்படி சொல்கிறார். உலகத்தாரை போல் என்னத்தை புசிப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம் என்று அலையாமல் உங்கள் ஆத்மாவுக்கு அடுத்த ஆகாரம், உங்கள் ஆத்மாவுக்கு அடுத்த உடுப்பு, வெளிப்பிரகாரமாக இருக்கிற மாம்சத்துக்குரியது அல்ல, ஆவிக்குரியதை தேடும் பொழுது இந்த மாம்சத்துக்குரியவைகள் எல்லாம் தானாகவே வந்து கொடுக்கப்படும். உலகத்தார் ஜனங்களுக்கே தேவன் இதெல்லாம் கொடுத்திருக்கும் பொழுது உனக்கு அதிகமாய் போஷிப்பது அதிக நிச்சயம் அல்லவா? சரி, இப்போ அவர் நம்ம எப்படி செழிப்பாக்குகிறார், நம்ம அதை குறித்து பார்க்க போகிறோம். வேதத்தில் இந்த காரியத்தை குறித்து 65ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்தில் இவ்விதமாய் நாம் அறிந்திருக்கிறோம். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு என்ன செய்கிறாராம்? நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். இல்லையா? அது உலகத்தில் இந்த பூமி எங்கே போய் தேட? அப்படிப்பட்ட ஒரு பூமி இருக்கா? எல்லாமே ஓமைகளாலும் ஓமானங்களாலும் இந்த ஆவிக்குரிய காரியங்கள் எல்லாம் ஆதியாகமம் தொட்டு கடைசி வெளிப்படுத்துகிற விசேஷம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இது அறியத்தக்கவன் யார்? இதை அந்த நாட்களில் சரியாக பகுத்து அறிந்து போதிக்கணும். மாம்சத்துக்குரியவர்கள் இதை சரியாக நீங்கள் அறிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. ஆவிக்குரியவன் தான் இதை அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் எல்லாரும் முற்றிலும் ஆவிக்குரியவர்கள் என்று நம்பித்தான் விசாரித்து தான் உங்களை குறித்து தேவன் மிகவும் சந்தோஷப்பட்டு இந்த நாளில் இந்த காரியங்களை கொடுக்கிறார். சரி, கொஞ்சம் கவனிங்க. தேவரீர் வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தர் பூமியை விசாரித்து, எந்த பூமி? நீங்களும் நானும் நிற்கிற நடக்கிற இந்த உலக பிரகாரமான மண்ணுள்ள உலகத்தை இல்லை, பூமியை விசாரிக்கிறார். என்ன பூமின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நீர் பாய்ச்சறாராம். என்ன நீர்? தண்ணீர். அதை பார்க்க போகிறோம். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். ஹலோ, என்னப்பா கொஞ்சம் கவனமாக கவனி, அம்மா கொஞ்சம் கவனமாக கவனி. அதை செழிப்பாக்குகிறார். எப்படி? அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். என்ன தானியம்? அரிசி, கோதுமை, மற்ற தானிய வகைகளா? அதை பார்க்க போகிறோம். சரி, வாசிப்போம். 67ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தில், தேவரீர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்த்து பூமியில் உள்ள ஜாதிகளை நடத்துவீர். என்ன ஜாதி? நம்ம எல்லாம் தெரிந்து கொண்டு பரிசுத்த ஜாதியாக இருக்கும்படி நம்மளை அழைத்து நடத்துகிறார். ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து, உம்மை பின்பற்றி வருகிற ஜாதிகள் சந்தோஷித்து கம்பீரத்தோட மகிழ கடவார்கள். ஏன் அப்படின்னா, தேவரீர் அவருடைய பூமியை விசாரிக்கிறீர். என்ன அவருடைய பூமி என்று பார்ப்பீர்கள். ஆனால் ஆதியாகமம் 2:7 பார்த்தீங்கன்னா, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி, நம்முடைய சரீரம் மண்ணினால் உருவாக்கப்பட்டது, பூமியின் மண்ணினால் உருவாக்கப்பட்ட இந்த சரீரத்தை தான் அவர் சொல்லுகிறார், தேவரீர் பூமியை விசாரித்து உங்களை என்னை விசாரிக்கிறார். எல்லா ஜனத்தையும் இல்லை, உலக ஜனத்தையும் அல்ல, மாயை பின்பற்றி அலைகிற ஜனத்தையும் அல்ல, தேவனை அறிந்திருக்கிற ஜாதி, பரிசுத்த ஜாதியாய் அவரை பின்பற்றுகிற நம்முடைய சரீரத்தை அவர் விசாரிக்கிறார். வேதத்தில் தெளிவாய் திட்டமும் தெளிவுமாக அவர் சொல்கிறாரு. எரேமியா 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில், கர்த்தாவே, மனுஷனுடைய வழி அவனாலே ஆகிறது அல்ல என்றும் தன் நடைகளை நடத்துவது நடக்கிறவனாலே ஆகிறது அல்ல என்றும் நான் அறிந்திருக்கிறேன். ஆதியிலே ஆதாம் பாவம் செய்த பொழுது, ஏவாள் வழியாக அந்த பாவம் கடந்து வந்த பொழுது பூமி சபிக்கப்பட்டது. ஆதாமின் வழியாக ஆதாமின் பாவத்தின் தோஷமாய் உள் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும். அது முள்ளு கொற்கையிலே உண்டாக்கும். அதில் நீரோட்டம் இல்லை, அது வனாந்தரமும் வறண்ட நிலமாக மாறிப்போகுது. தேவன் ஆதியிலே வானத்தை பூமி உண்டாக்கினாலும் 2ஆம் வசனத்தில் பார்க்குறீங்க, ஆதியாகமத்தில் அந்த பூமி ஒழுங்கின்மையாக இருந்தது, அது வெறுமையாக இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் தான் இருந்தது, ஒளி கூட இல்லை, அங்கே தண்ணீர் இல்லை, அந்த நிலையில் தான் இருந்தது. அதற்கு பிறகு தான் சகலத்தை உருவாக்குறார். இதே போல தான் நம்முடைய சபிக்கப்பட்ட பாவ சரீரம், இச்சைக்குரிய சரீரம், அந்த சபிக்கப்பட்ட பூமியை மறுபடியும் அவர் புதுப்பிக்கிறார். இதுக்கு தான் இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்தார். ஆதாமுக்கு கொடுத்த கட்டளையை தான், நீ எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்து, பண்படுத்த தண்ணீர் இல்லை, ஆவிக்குரிய தண்ணீர் வேணும். ஆவிக்குரிய தண்ணீரை இயேசு கிறிஸ்து மூலமாக தான் உலகத்தில் கொண்டு வந்து தேவன் கொடுக்கிறார். அதுவரையிலும் நம்முடைய பிதாக்கள் எல்லாம் பாடு அனுபவிக்கிறாங்க, தேடுறாங்க. ஆனாலும் கண்டுகொள்ள முடியவில்லை அந்த தேவ நதி. அது தண்ணீர் நிறைந்த தேவ நதி எப்படி வருகிறது என்று நாம் பார்க்க போகிறோம். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 10ஆம் அதிகாரம் 12, 13 வாசிச்சிங்கன்னா, அவரே பூமியை தம்முடைய வல்லமையினால் உண்டாக்கி, இப்போ இந்த பாவ சரீரமாகிய பூமியை வல்லமையினால் மறுபடியும் புதுப்பிக்கிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். புதிய வானம் புதிய பூமியை அவனுக்குள்ளே உண்டு பண்ணுறாரு. எப்படி என்று பார்க்க போகிறீங்க. தம்முடைய ஞானத்தினால் படைத்து, அவருடைய ஞானம் இயேசு கிறிஸ்து தான். நான் ஏற்கனவே உங்களுக்கு அடிக்கடி சொல்லிக்கிட்டு வரேன். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் கடைசி வசனமே அதுதான். அவரே நமக்கு ஞானமும் பரிசுத்தமும் நீதியும் மீட்புமானார். ஞானத்தினால் மறுபடியும் அதை புதுப்பிக்கிறார். நம்ம சரீரத்தை படைத்து வானத்தை தம்முடைய அறிவினால் விரித்தார். வானம் என்று சொன்னால் நம்முடைய மைண்டு, எண்ணங்கள் எல்லாத்தையும் அவர் அவருடைய அறிகிற அறிவினால் விரிவிக்கிறார். இது அதன் நிமித்தம் என்ன உண்டாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எரேமியா 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், அவர் சத்தமிடுகையில் வானத்தில் திரளான தண்ணீர் உண்டாகிறது. ஹலோ, அப்படிப்பட்ட ஜனத்துக்குள்ளே தான் அவர் சத்தமிடுறாரு. அப்படி சத்தம், கர்த்தருடைய சத்தம் அதிர பண்ணுது. கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்களை உண்டாக்குது, தண்ணீரை மழையை பெய்ய பண்ண வைக்குது. கர்த்தருடைய சத்தம் இந்த ஜனத்துக்குள்ளே உண்டாகுது. எப்படி உண்டாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பூமியின் கடையாந்தரத்திலிருந்து மேகங்களை எழும்ப பண்ணி மழையுடனே மின்னல்களை உண்டாக்கி காற்றை தமது பண்டசாலையிலிருந்து புறப்பட பண்ணுகிறார். வனாந்தரம், வறண்ட நிலம், நீரூற்றுக்களாக மாறணும். அங்கே தண்ணீர் பெய்ய வேண்டியிருக்கு, மழை பெய்ய வேண்டியிருக்கு, முன்மாறி பின்மாறியாக உண்டு பண்ண வேண்டியிருக்குது. அதெல்லாம் என்னன்னு பார்க்குறீங்க. எரேமியா 7:8 அவர் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும், நம்மை கொண்டு வந்து தண்ணீர் அண்டையில் நாட்டுறாராம். எப்போ, எப்படி? யோவான் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 37, 38, 39 வசனங்களை வாசித்து பார்ப்பீர்கள்னா தெரியும். அவர் பிரதான நாளிலே, பண்டிகையின் பிரதான நாளிலே எழுந்து நின்று பலத்த சத்தமிட்டு உரத்த சத்தமாய் ஜனங்களை நோக்கி கூப்பிட்டார். தாகமாக இருக்கிறவன் என்னண்டைக்கு வரக்கடவன். தாகம்னு சொன்னால் நீர் இல்லாது இருக்கிற சரீரம், வறண்ட நிலம், வனாந்தரமாய் கிடக்கிற சரீரம் உடையவன் தாகமாக இருக்கிறான். அவன் ஆத்மா தாகமாக இருக்குது, அவன் ஆவி தாகமாக இருக்குது, அவன் இருதயம் தாகமாக இருக்குது, தாகமாக இருக்குது. தண்ணீர் வந்தால் தான் உள்ள தாகம் தீர்க்கப்படும். பூமி தாகம் தீர்ந்தால் தான் அதில் விதைச்சிருக்கிற விதைகள் முளைத்து கிளம்பும். தண்ணீரற்ற நிலமாக இருந்தால் அந்த விதைச்ச விதை தண்ணீரை உறிஞ்சி எடுக்க முடியாது, தண்ணீர் இல்லையே. ஆகவே தான் அந்த தாகமாக இருக்க என்னென்னைக்கு வரக்கடவன், அவன் என்னை விசுவாசிக்கிறவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும் சொன்னார். இன்னும் அவர் மகிமைப்படாது இருந்தபடியினால் அவருக்குள் அந்த தேவனுடைய ஆவி அவர்களுக்கு அருளப்படவில்லை என்றும், அவர் மகிமைப்படாது இருந்தபடியினால் பரிசுத்த ஆவி அவர்களுக்கு அருளப்படாது இருந்தது என்று சொல்லி அந்த 38ஆம் வசனத்தில் நீங்கள் திட்டமும் தெளிவுமாய் வாசித்து அறிந்து கொள்ளலாம். பரிசுத்த ஆவி, தண்ணீர், அந்த தண்ணீரை இயேசு கிறிஸ்து தான் கொண்டாந்து கொடுக்க முடிஞ்சது. அவர்தான் அந்த இரட்சகர், அவர்தான் நல்ல மேய்ப்பன். அவர் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே நம்மை கொண்டு போய் விடுகிறார். அந்த தண்ணீர் பரிசுத்த ஆவி, களங்கமில்லாத தண்ணீர், அமர்ந்த தண்ணீர். இன்னும் சொல்கிறாரு, வனாந்தரமும் வறண்ட நிலமும் கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும். எப்போ? அங்கே நீரூற்றுகள் கிளம்புது, பரிசுத்த ஆவி. இன்னும் அவர்களுக்குள்ளே வற்றாத நீரூற்றாய் கிளம்பச் செய்கிறார், செழிப்புள்ளதாய் அந்த பூமியை மாற்றுகிறார் பரிசுத்த ஆவியினால. இன்னும் அதிகமாக அதில் வேதத்தில் வாசிக்கலாம், அவர் தம்முடைய வல்லமையினாலே என்றென்றைக்கும் அதில் அரசாளுகிறார் என்று. இன்னும் சொல்கிறாரு 68ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்தில், தேவனே சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணினீர். இன்னும் 69ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தில், உம்மை தேடுகள் வெட்கப்பட்டு போகாமல் உமக்கு காத்திருக்கிறவர்கள் நாணமடையாமல் இருக்கும்படிக்கு பரிசுத்த ஆவி ஊற்றப்படுகிறார். இந்த பூமியை இயேசு கிறிஸ்து சரி பண்ணுறாரு. செழிப்புள்ளதாய் மாற்றுகிறது எப்படின்னா, அவர் தம்முடைய ஆவியை அனுப்பி, பிதாவிடத்தில் போய் தம்முடைய ஆவியை அனுப்பி அந்த பூமியை செழிப்பாக்கிறார். முதல்ல அவர் சரீரத்தை நமக்கு பித்து கொடுக்கிறாரு, அவருடைய மாம்சத்தை நமக்கு கொடுக்கிறாரு. ஆனால் அதற்குள்ளே பரிசுத்தாவி என்கிற அந்த தண்ணீர் நீரோடைகளாய் ஓடுது. இவர் தான் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரே தன் நம்பிக்கையாய் கொண்டு இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு அவன் ஆத்மா தன் காலத்தில் தன் கனியை தேர்ந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல இருப்பான். இதெல்லாம் பரிசுத்தாவியாகிய அந்த தண்ணீர் நீர்க்கால்கள் ஓரமாய் கடந்து வருது, உள்ள தண்ணீர் வருது. அவன் ஆத்மாவுக்குள்ளே, ஆவிக்குள்ளே, இருதயத்தில், மனதில், சரீர அவயவங்கள் எல்லா இடத்துலையும் அந்த நதி ஓடுது. அதான் பரிசுத்த ஆவி. அது தேவ அன்பினாலே அது உருவாக்கப்பட்டிருக்கு, அன்பினாலே கடந்து வரப்பட்டிருக்கிறது.
அது எப்படி வருதா? 72ஆம் சங்கீதம் 3, 5, 6 வசனங்கள் 7, 10ஆம் வசனம் வரைக்கும் நீங்கள் வீட்டில் வாசிச்சு பாருங்கள். புல் அற்புண்ட வெளியிலே பெய்யும் மழையைப் போல. ஒன்றும் இல்லை, புல் அறுப்புண்டாச்சு, எல்லாம் காஞ்சி போச்சு. அதில் பெய்கிற மழையை போல் அந்த வட்டாந்தரையில் அதை ஆவியானவர் எப்படி இறங்க பண்ணுகிறார். பூமியை நனைக்கும் தூறலாக இறங்குவார். முதல்ல தூறல் தான், பனியை போல இறங்குறாரு ஆவியானவர். இன்னும் அவன் பலப்பட்டு வளரும் பொழுது தான் மழையாக அவன் விதைச்ச விதை விளையும்படிக்கு முன்மாறி பின்மாரியாக அவனுக்குள்ளே விளைய பண்ணுகிறார். இதெல்லாம் ஆவியானவருடைய கிரியை. ஏதோ சபைக்கு வந்தேன், கூப்பாடு போட்டேன், ஏதோ பாஷையில் பேசினேன், ஆவியானவருக்குள்ளே செழிப்பாயிட்டேங்க சொல்லலாம். நான் அதை குறித்து குற்றமாக சொல்லலை. அதுக்கு மேலாக நீ இதெல்லாம் அறியணும். அந்த ஆவியானவர் நீரோடை, ஜீவ நீரோட நமக்குள்ளே கடந்து வருகிற அனுபவத்தை நீங்கள் அறிந்து கொள்ள தெரியணும். அதை யாரோ ஒருத்தன் விதை விதைக்கிறான், அப்பெல்லாம் அதுக்கு நீர் பாய்ச்சுக்கிறான், ஆவியானவரை உள்ளே அனுப்பி கொடுக்குறான், அந்த வழியை சொல்லித்தாரான். ஒருவன் நட்டான், ஒருத்தர் நீர் பாய்ச்சுகிறான், ஆனால் விளைய செய்வதோ கர்த்தர் சொன்னார். அந்த நீர் பாய்ச்சப்பட்டாதான் விளையும். ஒருத்தர் நட்டாதான் அது உண்மையிலேயே பூமியிலேருந்து விளைத்து கிளம்ப அது தயாராக இருக்கும். ஆனால் அந்த விதை செத்தால் ஒழிய அது உயிர்ப்பிக்கப்பட மாட்டாது. ஆனால் அதற்கு தண்ணீர் இருந்தால் தான் உயிர்ப்பிக்கப்படும். அந்த தண்ணீர் பரிசுத்த ஆவி இயேசு கிறிஸ்து மூலமாக தான் இது கொடுக்கப்படுகிறது. தான் விசுவாசித்திருக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இவ்விதமாய் சொன்னார் என்று பார்க்கிறோம். தேவரீர் இந்த சரீரமாகிய பூமி விசாரித்து நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி வனாந்தரமும் அவாந்தரவளமாய் கிடந்த அந்த நிலத்தை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். தானியம் என்று சொன்னால் நீதி, நீதியின் விளைச்சோடு இருக்கும். பூமி தன் பலனை தரும். நீ இந்த பூமி நீதியின் விளைச்சல்னால நிரம்பி இருக்கும். நீ ஆசீர்வாதமாக இருப்ப. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கவனித்து கேளுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். இப்படி நீங்கள் உள்ளான மனுஷனில் செழிப்பாகும்போது வெளியே ஆட்டோமேட்டிக்காக. அதனால தான் சொன்னார், நீயோ ஜெபம் பண்ணும் பொழுது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து இருதயத்துக்குள்ளே நீ எப்படி இருக்கிறேங்கிறத முதல்ல யோசி. என்ன வேணும் உனக்கு தேவை?
ஆகாரத்தை கேளு. அன்றன்றுள்ள அப்பம் இயேசு கிறிஸ்து உள்ள உனக்குள்ள ஆகாரமாக வேத வசனம் வார்த்தைகள் கொடுக்கப்படணும். இல்லை தண்ணீர் உனக்கு வேணும், அதையும் அவரே கொடுக்கிறார், சரியாக்குறார். சரி, தைரியமாக இரு, சந்தோஷமாக இரு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவரீர் ஒவ்வொரு வருஷந்தோறும் நீர் பூமியை விசாரித்து அதுக்கு நீர் பாய்ச்சுகிறீர் என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். எத்தனையோ வருஷங்கள் கடந்து போயிருச்சப்பா. எங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் எங்களுக்கு புதிதாய் கொடுக்கப்பட்ட இந்த வருஷத்திலாவது கனி கொடுக்கிறவர்களாய் காணப்படும்படி, நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்ட விருட்சமாய் காணப்பட எங்களுக்கு உதவிச்சும். துன்மார்க்கருடைய ஆலோசனை, பாவிகளுடைய வழி, பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காராதபடி தேவரீர் உம்முடைய வார்த்தை வசனங்களுக்குள்ளாய் அப்பா அனுதினமும் தியானமாய் இருக்கிற மனுஷனாய் இருந்து நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்ட மரத்தைப் போல இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதியும் பலப்படுத்தும், முற்றிலுமாய் காத்துக்கொள்ளும். எல்லாம் அதிக அதிகமாய் பிள்ளைகளுக்குள் இருதயத்தில் காணப்படுகிற எல்லா வேதனைகளும் நீங்கள் இருக்க உதவி செய்யும். எல்லாற்றுக்கும் மேலாய் தேவரீர் எங்களை செழிப்புள்ள பாத்திரங்களாய் எங்களை மாற்றுவதற்காய் சோத்திரம். ஆசீர்வதியும் பிள்ளைகளை இன்னும் அதிக அதிகமாய் உமக்குள்ளாய் பூரணப்படுத்தும். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆசீர்வாதமாக இருப்ப, செழிப்பாக இருப்பாப்பா. அதிகமாய் செழிப்பை உனக்குள்ளே உண்டு பண்ணுவார். உலக ஐஸ்வர்யம் மாய குப்பை, அதில் செழிப்பை தேடாது. கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசுவானவர் உன்னோடு கூட இருக்கிறார், உன்னை செழிப்பாக்குவார். எல்லாவற்றுக்கும் மேலே பரிசுத்த ஆவியானவர் நீரோடையாய் உனக்குள்ளே இருக்கிறார். ஆசீர்வாதமாக இரு, கலங்காத, திகையாத.
For contact Evangelist KP John David, Door of the Light Ministries, Kovilpatti, 628502. Phone number 7200620090, 8072148809. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number 11017795101. Branch code 00859. IFS code SBIN0000859. MICR code 627002011. SWIFT code SBININBB469.